A.R.R அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு. உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தினை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் காரணி பெருச்சானூர் A.R.R அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழ்நாடு தன்னார்வலர்கள் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சைபர் கிரைம் துணை ஆய்வாளர், அரசு மருத்துவர்களும் சிறப்பு அழைப்பாளராக வருவாய் ஆய்வாளர் கண்ணன் கலந்து கொண்டார். மேலும் நெடுஞ்சாலைத்துறை எழுத்தாளர், அரசு மருத்துவமனை இரத்த வங்கி, மனிதம் காப்போம் குழு ஆகியோர் உடனிருந்தனர். பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு போதைப் பொருள்களுக்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றனர்.
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு போதிய அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை.